அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். இன்று இருபத்தி மூன்றாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஒரு மாலை நிகழ்வுகளோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது ஆரம்பமாகின்றது சன்ரைஸின் செய்திகள். நேற்று திங்கள் பொழுதில் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் செய்திகள், பின்பு இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள் இணைந்து கொள்ளும் நேரமாக அமையவிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பாவை ஜெயபாலன் அவர்கள் தொகுப்போடு இடம்பெறும் சந்தம் செந்தம் சந்திப்பு. முதலில் சன்ரைஸ் செய்திகள் வருகின்றார் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி இந்நேரமாக இந்த நேரம் அமைகின்றது. திங்கள் பொழுதுக்கான செய்திகளுடன் வருகின்றார் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள். வணக்கம், வாருங்கள்.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை செய்திகள் இணையவள தொகுப்புடன் வாசிப்பது புஷ்பகலா பிரபாகரன். நடைமுறைக்கு வர உள்ள கடுமையான சட்டம். போதைப் பொருள்கள் கடத்தல் மற்றும் குற்றவாளிகளுடன் தொடர்பு வைத்திருக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தொடர்பில் கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்கோன் தெரிவித்துள்ளார். வெளியான மகிழ்ச்சி தகவல். டொலர் கையிருப்பு அதிகரிப்பு மற்றும் ரூபாவின் மதிப்பு உயர்வு போன்ற காரணங்களால் இலங்கையில் எதிர்காலத்தில் வாகனங்களை பெருமளவில் இறக்குமதி செய்ய முடியும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டி தெரிவித்துள்ளார். காலம் நீடிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட அறிக்கைக்கு அமைய அறிமுகப்படுத்தப்பட்ட வரி அடையாள எண், அதாவது டி ஐ என் பெறும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் செயற்திட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வரி அடையாள எண்ணை பெறுவதற்கு பொதுமக்களுக்கு சிறிது கால அவகாசம் தேவை என்பதை அரசாங்கம் உணர்ந்ததன் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதி சொகுசு நட்சத்திர கோட்டை. கொழும்பு காலி முகத்திடலில் கட்டப்பட்டுள்ள ஐடிசி ரத்தின தீப எனும் மாபெரும் அதி சொகுசு நட்சத்திர ஹோட்டல் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி திறக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. போலி இணையதளங்கள் நீக்கம். தபால் திணைக்களத்தின் இணையதளத்தை போன்று வடிவமைக்கப்பட்ட ஐந்து போலி இணையதளங்கள் நீக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர பதில் மன்றம் தெரிவித்துள்ளது. இந்த இணையதளங்களில் சுமார் முப்பத்தைந்து பண மோசடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அதன் அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனோ போல தெரிவித்துள்ளார். லாபம் ஈட்டும் அரசாங்கம். எரிபொருளின் மூலம் அரசாங்கம் பாரிய லாபத்தை ஈட்டி வருவதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்லி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
மாட்டுப்பண்ணை. கடந்த காலங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய பசில் ராஜபக்சவின் கம்பகா பல்லானை இல்லத்தை கால்நடைகளாக பராமரிக்கும் நிலையாக மாற்ற அனுமதி வழங்குமாறு நீதி அமைச்சிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. உயர்தர மாணவர்களுக்கு விசாரணை. இம்முறை உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய திருகோணமலை சாகிரா கல்லூரி மாணவிகள் எழுபது பேரை பரீட்சை தொடர்பான விசாரணைக்கு கொழும்புக்கு வருமாறு பரீட்சை ஆணையாளரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் சாரிகா கல்லூரி மாணவிகளுக்கு கொழும்பில் நடைபெற இருந்த விசாரணை திருகோணமலைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறியப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. நாட்டில் பல பகுதிகளில் வெப்பநிலை இன்றைய தினம் அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு மேல் அதிகரிக்கும் என வளிமண்டல திணைக்களம் அறிவித்துள்ளது. இத்துடன் இணையவள தொகுப்பின் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. நன்றி.
நன்றி, வணக்கம். அது நேற்றைய நாளுக்கான செய்திகள் இடம்பெற்றிருந்தது.
வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி
இன்றைய நாளுக்கான செய்திகளோடு வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். வணக்கம், வாருங்கள்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன். இலங்கையில் சமூக வலைத்தளங்கள் ஊடாக கடன் பெற்றுத் தருவதாக கூறி மோசடி செய்த சந்தேக நபர்களை நகர் காவலர் கைது செய்துள்ளனர். வவுனியா வைத்தியசாலையில் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி தாய் குளியல் அறையில் தவறி விழுந்து உயிரிழந்ததுடன் வயிற்றில் இருந்த சிசுவும் மரணமடைந்துள்ளது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் போர்ப்பதட்டம் காரணமாக முன்னெச்சரிக்கையாக ஸ்ரீலங்கன் விமான சேவை தமது விமான பயண பாதைகளை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதன்படி ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளதுடன் லண்டன் செல்லும் பயணிகள் குறித்த நேரத்துக்கு முன்னதாக விமான நிலையத்தை வந்தடையுமாறு ஸ்ரீலங்கன் விமான சேவை கூறியுள்ளது. அதற்கமைய விமான பயணம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. உமா ஓய பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை நாளைய தினம் கூட்டாக திறந்து வைப்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் அழைப்பின் பேரில் ஈரானின் இஸ்லாமிய குடியரசின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். தமிழகத்தின் லோக்சபா தேர்தலையொட்டி நடத்தப்பட்ட சோதனையில் ஒரு கோடியே மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சென்னை தாம்பரத்தில் நான்கு கோடி ரூபாய் பிடிபட்டு தொடர்பான அமலாக்கத்துறை விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி சுயேட்சை வேட்பாளர் மனு தாக்கல் செய்துள்ளார். மனுவுக்கு பதிலளிக்க உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் மருத்துவ காப்பீடுகளை எடுப்பதற்கான வயது வரம்பு அறுபத்தி ஐந்தாக இருக்கிறது. தற்பொழுது இந்த வயது வரம்பை இந்திய காப்பீடு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் நீக்கியுள்ளது. அதாவது இனி அனைத்து வயதினரும் மருத்துவ காப்பீட்டை எடுக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவின் துணை வெளியுறவு அமைச்சர் சீனாவுக்கு அரசுமுறை பயணமாக சென்றதைத் தொடர்ந்து சீன தூதர் கனடாவை விட்டு வெளியேறியுள்ளார். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒரு பொழுதுபோக்கு பூங்காவில் ராட்டினம் அறுந்து விழுந்ததில் பதினஞ்சு பேர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவில் கப்பல் விபத்தில் சிக்கி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கனடாவிலே தொன்னூற்றி ஒன்பது வயதான நீச்சல் வீராங்கனை சாதனைக்கு மேல் சாதனை படைத்து வருவதாக தெரிய வந்துள்ளது. ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கிடையேயான போர் பதட்டம் நீடித்து வரும் நிலையில் ஹோர்முஸ் ஜலசந்தி முற்றுகையிடப்பட்டால் பெட்ரோல் விலை அதிகரிக்கும் என கூறப்படுகின்றது. கச்சா எண்ணெய் போக்குவரத்துக்கு முக்கியமான ஹோர்முஸ் ஜலசந்தியை ஈரான் தடுத்து நிறுத்தினதனால் பெட்ரோல் மற்றும் இயற்கை எரிவாயுவின் விலை உயரக்கூடும் என்று சந்தை வட்டாரங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த தயாராகும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு மத்திய கிழக்கில் பதட்டம் ஏற்பட்டுள்ளது. இந்தோனேசியாவில் எரிமலை வாயினருகே நின்று புகைப்படம் எடுக்க முயன்ற இளம் பெண் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். தொடர்வது விளையாட்டு செய்திகள். பங்களாதேஷில் எதிர்வரும் செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் நடைபெறவுள்ள மகளிர் டி இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கு முன்னோடியாக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் அபுதாபியில் எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதி தகுதிக்கான சுற்று ஆரம்பமாக உள்ளது. லாலிகா தொடர் போட்டியில் ரியல் மாட்ரிட் அணி மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் பார்சிலோனாவை வீழ்த்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு. செய்தி வாரம் அஞ்சூற்றி அறுபத்தி ஐந்தாக இடம்பெற்று நிறைவுக்கு வருகின்றது.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் நூற்றி ஐம்பத்.
மிக்க நன்றி, வணக்கம். ஆ இந்த செய்திகள் நேற்று வந்திருந்தது. மிக்க நன்றி செல்வி நித்யானந்தன் அவர்கள். இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்களும் மற்றும் நேற்று திங்களுக்கான செய்திகளுடன் புஷ்பகலா பிரபாகரன் அவர்களும் இணைந்திருந்தார்கள். மிக சிறப்பு, மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த செய்திகளுடன். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்தி நேரம்.